நீங்க பாட்டுக்கு குட்டி சந்துரு தான் வேணும்னு சொல்லிட்டீங்க. என்னோட விருப்பத்தை நீங்க கேட்கவே இல்லையே.
சரி, உங்க விருப்பத்தை சொல்லுங்க. உங்களுக்கு என்ன குழந்தை வேணும்?
எனக்கு பெண் குழந்தை தான் பிடிக்கும். அதனால எனக்கு குட்டி பாரதி தான் வேணும்.
ஆனா எனக்கு குட்டி சந்துரு தான் வேணும். பொதுவா அப்பாங்களுக்கு பெண் குழந்தையும் அம்மாங்களுக்கு ஆண் குழந்தையும் தான் பிடிக்கும். இதுக்கு பின்னாடி இருக்க சைக்காலஜி என்னன்னு தெரியுமா?
பாரதி, யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? என்ன பாக்குறீங்க?
இல்ல ரேணுகா, நான் இந்நேரம் வரைக்கும் பேசிட்டு இருந்தேனா?
அதுவே உங்களுக்கு தெரியலையா? இப்படியே போனா சீக்கிரமா நீங்க ஒரு மாதிரி ஆயிடுவீங்க.
என்ன பைத்தியம் ஆயிடுவேன்னு சொல்றியா?
ஐயோ, நான் அப்படியெல்லாம் சொல்லலம்மா. உங்களுக்கு 5வது மாசம் ஆரம்பிச்சிருச்சு. நியாயமா உங்க அம்மா வந்துதான் சித்ரா அண்ணன் கொடுக்கணும். ஆனா அது முடியாது, அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம குழப்பத்துல நீங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. சரியா? பாரதிமா, ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
சித்ரானும் வகை வகையான சாப்பாடு, விதவிதமான பலகாரம், முழுகாம இருக்க பொண்ணுங்க அவங்க அம்மா கையால இதெல்லாம் சாப்பிடுவாங்கல்ல, நல்லா இருக்குல்ல? என் ராசிக்கு இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. என்ன செய்யறது, என் நேரம் அம்மாவால அதை பண்ண முடியாது. சித்ரானா கொடுக்க வேண்டிய எங்க அம்மா ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. எங்க அம்மாவை விட்டா வேற சொல்லிக்கிற மாதிரி உறவுன்னு எதுவுமே இல்லை. வேணும்னா நான் சித்ரானா சாப்பிடுற மாதிரி கற்பனை தான் பண்ணிக்கணும். என் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இப்ப கற்பனையில தான் கழியுது.
அடுப்புல கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு வரேன்.
ஆ சந்துரு, எங்க என்ன நீங்க வரீங்க போறீங்க?
Chandru, Renuka சொன்னதெல்லாம் கேட்டிங்களா? 5வது மாசம் அம்மா சித்ரானும் என்னென்னமோ சொல்றா. நீங்களே சொல்லுங்க, இதெல்லாம் எனக்கு கற்பனையில தானே சாத்தியம். சொல்லுங்க சந்துரு. இதுவும் என் கற்பனை தானா?
அதுவும் இந்த வீட்டு குழந்தை தான் மாப்பிள்ள. ஸ்வேதா வயித்துல புள்ள தாங்காதுன்னு ஊரே கூடி சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க சொன்ன மாதிரி அதுக்கு ஒரு வழி கிடைச்சதும் அந்த ஆசையில் ஏதோ தப்பு பண்ணிட்டா மாப்பிள்ள. ஆனா கண்டிப்பா அதை சரி பண்ணிடலாம். சொன்னா அவ புரிஞ்சுக்குவா. நான் விவரமா எடுத்து சொல்றேன் மாப்பிள்ள. பதட்டத்துல அவ பல நேரம் அப்படிதான். ப்ளீஸ் மாப்பிள்ள, என் பொண்ணோட மனசு நோக்கடிச்சிடாதீங்க. அவளை மன்னிச்சிடுங்க. என் மகன் மூலமாகவும் இந்த வீட்டுக்கு ஒரு குழந்தை வேணும் மாப்பிள்ள.
ஸ்வேதா, ஏய் ஸ்வேதா, என்னதெல்லாம்?
ப்ளீஸ் சந்துரு, இனிமே இதுதான் எனக்கு சரி. உன் மனச முழுசா புரிஞ்சுக்காம இது வரைக்கும் உரிமை எடுத்து நடந்துகிட்ட. தயவு செஞ்சு அதுக்கெல்லாம் என்ன மன்னிச்சிரு.
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது ஸ்வேதா.
வேணா சந்துரு, எப்போ நீ என் அப்பா அம்மா முன்னாடி என்ன அவ்ளோ கேவலப்படுத்தி பேசினியோ அந்த நிமிஷமே உன்னை நான் முழுசா புரிஞ்சுக்கிட்டேன். அதெல்லாம் கேட்டதுக்கு பின்னாடியும் நான் என்ன மாத்திக்கலன்னா நான் ஒரு மனுஷ ஜென்மமே இல்ல.
ஏன் ஸ்வேதா அப்படி பேசுற? இங்க பாரு, அந்த டைம்ல நான் ஏதோ டென்ஷன்ல பேசிட்டேன். அதுக்காக எல்லா நேரமும் அப்படியேவா இருக்க முடியும்?
புருஷன் பொண்டாட்டிக்குள்ளேயே நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதெல்லாம் லேட்டஸ்ட் ட்ரெண்ட் இல்ல. நானும் கொஞ்சம் மாடர்ன் கேர்ள் தான். ஆனாலும் அந்த ட்ரெண்டுக்குள்ள என்னால என்ன அடாப்ட் பண்ணிக்க முடியல. ஆனா எனக்குள்ள இருக்கிற மனசு ஒரே ஒரு மனசுதான். அந்த மனசு ரொம்ப பழசு.
ஏன் ஸ்வேதா இப்படி என்னென்னமோ பேசிட்டு இருக்க?
பெயின் சில நேரங்கள்ல நம்மள இப்படிதான் பேச வைக்கும். எதுக்கு தேவையில்லாத ஆர்குமெண்ட்? நீ போய் தனியா ஜாலியா படுத்து தூங்கு. நீ படிக்கிற புக்கை கூட நான் எடுத்து வச்சிட்டேன் சந்துரு. நீ முழுசா படிச்சு முடிச்சிரு. குடு.
Shweta, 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 என்ன ஸ்வேதா, எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க? இங்க பாரு, இப்ப எதுக்கு நீ இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்க? என்னன்னு தயவு செஞ்சு சொல்லு ப்ளீஸ் ஸ்வேதா.
வெளியே தான் சந்துரு தைரியம் எல்லாம். அன்பு பாசத்துக்கு முன்னால அதெல்லாம் விலகுதுன்னு தெரிஞ்சா அதெல்லாம் ரொம்ப சுலபமா நொறுங்கி போயிரும்.
ஸ்வேதா சாரி, எதுக்காக இப்படி அழற? நீ எதுக்கும் அழக்கூடாது. ஆ? என்ன ஸ்வேதா இப்படியெல்லாம் பேசாத. யார் உன்னை விட்டு விலகுனா? இல்ல ஸ்வேதா, எந்த நிமிஷத்துலயும் உன்னை விலக்கி வச்சு பார்க்கவோ உன்னை விட்டு விலகி போகவோ என் மனசு நினைச்சதே இல்ல.
எனக்கு பயம் வந்துருச்சு சந்துரு.
ஏய், ஏன் பயப்படணும்? எதுக்காக நீ பயப்படணும்? நான் இருக்கேன் ஸ்வேதா, நான் இருக்கேன். நீ தைரியமா இரு, அழாத, சரியா? அழாதங்கிறல்ல.
மனசளவுல நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன் சந்துரு.
ஏய் என்ன நீ? வேண்டாம் ஸ்வேதா, நீ தைரியமா இரு. எப்பவும் போல சிரிச்ச முகத்தோடு தான் நான் என் ஸ்வேதாவை பார்க்கணும், சரியா? அழாத. ஆ?
Thanks Chandru.
ஏய் ஸ்வேதா.
Thank you.
ஸ்வேதா, ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. பயந்துகிட்டே இருந்தேன். மாப்பிள்ளையோட கோவம் தீராமலே போயிடுமோன்னு கலக்கமா இருந்துச்சு. அந்த கடவுள் தான் அதை மாத்தி வச்சிருக்காரு.
செல்லம், மாப்பிள்ள ரொம்ப நியாயமானவர். அவர்கிட்ட நான் பேசினேன். என் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்துருக்காரு.
மாப்பிள்ளையும் மாமாவும் அப்படி என்ன தனியா பேசுனீங்க?
என்ன பேசணும் ஏது பேசணும்னு சொல்றதை விட எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் அவர் உறுதியா ஒரு வாசகம் சொன்னாரு. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கையும் சந்தோஷமும் கொடுத்துச்சு.
அப்பா ப்ளீஸ்ப்பா, என்னன்னு சொல்லுங்க.
உங்களை பத்தி கோவமா பேசின எல்லா வார்த்தையும் பதட்டுல இருந்து வந்த மாதிரி தெரிஞ்சது. ஆனா கடைசியா ஏன் ஸ்வேதா எனக்கு எப்பவும் உசுருன்னு சொன்ன ஒரு வார்த்தை மட்டும் உள்ளுக்குள்ள இருந்து ஆத்மார்த்தமா சொன்ன மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு செல்லம்.
சந்துரு, ஆபீஸ் கிளம்பிட்டியா?
ஆமா.
சாப்பிடாம போக கூடாது. வா, வந்து உட்காரு, வா.
ஏ
இனிமே நீ ஆபீஸ் கேன்டீன்லலாம் சாப்பிடக்கூடாது. 3 வேளையும் உனக்கு வீட்டு சாப்பாடு தான். ம்
ம்
ஸ்வேதா, இந்தாம்மா பிளேட்டு.
ஆ
ஸ்வேதா, அந்த சட்னிய மாப்பிள்ளைக்கு வை.
ம்
போதும்.
ஸ்வேதா மேடம், நான் ரேணுகா பேசுறேன்.
ஆ சொல்லு ரேணுகா.
நம்ம பாரதிக்கு இன்னையோட 4 மாசம் முடிஞ்சு 5ஆம் மாசம் ஆரம்பிக்குது. இந்த மாதிரி சமயத்துல அவங்க அம்மா சித்ரா அண்ணா செஞ்சு எடுத்துட்டு வந்து சாப்பிட வைப்பாங்க. பாரதிக்கு நம்மளும் அந்த மாதிரி பண்ணலாமா மேடம்?
உனக்கு என்ன வேலை கொடுத்தனோ அதை மட்டும் நீ செய், சரியா? புரியுதா?
சாப்பிடு சந்துரு, இன்னொரு சப்பாத்தி சாப்பிடு.
ம்.